அன்பான நேயர்களுக்கு வணக்கம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மார்கழிமாதம் என்பது திங்கட்கிழமையில் பிறந்திருக்கின்ற இந்த மாதங்களிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மார்கழி மாத பலன்களிலே சிம்ம ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் பஞ்சமசானத்திலே இருந்து சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கின்றதும் விரையாதிபதி பதினோராம் இடத்திலே இருக்கின்றதும் மிகவும் அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றது. இந்த பன்னிரெண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய தாய் காரகன் உங்களுக்கு பதினோராம் இடத்திலேயும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றது. இதுவே மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், இரண்டாம் இடத்ததிபதி இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய யோகத்தை செய்யக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்கு புதன் பகவான் மிகவும் அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய புதன் பகவான் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்றதும், பத்தாம் இடத்திலே ஐந்து எட்டு என்று சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி குரு பகவானுடைய பார்வையும் குருவும் புதனும் ஒன்றுக்கொன்று பார்வை பெறுகின்றது என்பது சிம்ம ராசிக்கு நாலாம் இடமும் பத்தாம் இடமும் இங்கே ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் லாட்ரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில யோக வாய்ப்புகளும் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு சிம்ம ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நாலு பத்து என்று சொல்லக்கூடிய சாணங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று இருக்கின்றதுனாலே இங்கே நாலாம் இடமும் பத்தாம் இடமும் குரு பகவானுடைய பார்வை நான்காம் இடத்திலேயும், புதன் பகவான் முயற்சி சாணாதிபதி லாவாதிபதி இரண்டாம் இடத்ததிபதி தனக்காரகன் தனஸ்தானாதிபதி தனக்காரகன் குரு பகவானை பார்க்கின்றதும், தனக்காரகன் குரு பகவான் ஸ்தானாதிபதி புதன் பகவானை பார்க்கின்ற இந்த அற்புதமான யோக பலன் என்பது சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்திலேயும் பத்தாம் இடத்திலேயும் நவகிரகங்களிலே சுபகிரகமாகிய குரு பகவான் புதன் பகவான் புத்திகார புத்திகாரகனை பார்வை செய்கின்றதும் ஒன்றுக்கொன்று தொடர்பு என்பது நாலு பத்து என்பது மிகவும் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மார்கழி மாத ராசி பலன் என்பது சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு முயற்சி சாணாதிபதி பத்தாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்திலே இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது செவ்வாய் பகவான் அவர் உங்களுக்கு நாலு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி நாலாம் இடம் என்று சொல்லக்கூடியது வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் படிப்புகளை பற்றி குறிக்கக்கூடியது, தாய்மார்களை பற்றி குறிக்கக்கூடியது, குறிக்கக்கூடிய மண்மனை மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து மட்டுமல்லாது வக்கரமாகியும் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த செவ்வாய் பகவானை சுக்கிர பகவான் உங்களுக்கு முயற்சி சாணாதிபதி பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலே ஆறு பத்து தொடர்பு என்பது மிகவும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானை பலப்படுத்துகின்ற சுக்கிர பகவானுடைய பார்வை என்பது செவ்வாய் மேல் விழுகின்ற பொழுது இங்கே வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகங்கள் அவர் உங்களுக்கு சுக்கிரன் பகவான் முயற்சி சனாதிபதி தொழில்களுக்காக ஒரு சிலருக்கு மாற்றங்களை கொடுக்க போகின்றதும், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய இது ஒரு சரராசி. சரராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் கடக ராசியும் சரராசியாக இருக்கின்றது. சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு லாபஸ்தானத்திலேயே இருந்து பதினோராம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதியும் உங்களுக்கு நாலாம் இடத்திலே இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நாலு பத்து தொடர்பு இருக்கின்றது. காரணம் என்பது ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்டரி சீட்டு குழுக்கள்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாகவும், இந்த மார்கழிமாதம் என்பது குளிர்ந்த மாதமாகவும், ராசிநாதன் திரிகோணத்திலே பலம் பெற்று லாபசானத்தையும் விரையாதிபதி பதினோராம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் இங்கே ஒரு சிலருக்கு தாய்மார்களால் தகப்பன்களால் ஒரு சில ஆதாயங்களையும், தாய் தகப்பனால் ஒரு சிலருக்கு விரை செலவுகளும் நல்லதொரு மாற்றங்களையும், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அற்புதமான யோக பலன்கள். அது மட்டுமல்லாது ஆன்மீக சல ராசியிலே இந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்றும் விரையாதிபதி லாபசானத்திலே இருக்கின்ற பொழுதும் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு கிரகமாகிய சந்திர பகவான் லாபசானத்திலே இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான அது ஒரு காற்று ராசியிலே விரையாதிபதி நீர் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் காற்று ராசியிலே இருந்து உங்களுடைய நெருப்பு ராசியை பார்வை செய்கின்ற பொழுது நெருப்பு கிரகமாகிய சூரிய பகவானும் காற்று ராசி ஒன்றுக்கொன்று தாய் தகப்பனால் அனுகூலம் பெறக்கூடிய ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு இந்த மார்கழிமாதம் என்பது அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக, இரண்டாம் இடத்ததிபதி யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது தொழில்களால் தாய்மார்களாலும் நல்லதொரு மாற்றம், தாய்மார்கள் தாய்மார்களை விட்டு குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம். சிரராசியை பார்வை செய்கின்ற இந்த சிர ராசியிலேயே குரு பகவான் அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலே இருந்து நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்வை செய்கின்றது. அது மட்டுமல்லாது தன வாக்கு குடும்ப சாணத்தை தனக்காரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்திலே பரிபூர்ணமாக விரையாதிபதி நட்சத்திரத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு கிடைக்காத பணங்காசுகள் கிடைக்கின்றதும், கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் தொழில்களை பற்றி குறிக்கக்கூடியதும் கர்மஸ்தானம் என்று குறிக்கக்கூடியதும் குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். இங்கே ஒரு சிலருக்கு பெண்களால் கடன் கிடைக்கப் பெறுகின்றதும், பெண்களால் கடன் கிடைக்கின்றதும் லோனு கிடைக்கின்றதும் லோனு கொடுக்காதவர்கள் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதமான செவ்வாயின் பார்வை என்பது செவ்வாய் பகவான் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு நாலு ஒன்பது என்று சொல்லக்கூடிய தாய தாயாகவும் தகப்பனாகவும் ஒரே கிரகமாக அமைய பெறுகின்ற சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து மட்டுமல்லாது வக்கரமாக இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே முயற்சி சரணாதிபதியின் பார்வை பரிபூரணமாக இருக்கின்றதுனாலே சகலவிதமான சுக சுப செலவுகள் சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக மார்கழிமாதம் என்று சொல்கின்ற பொழுது தெய்வங்களுக்கு ஆராதனை அபிஷேகங்கள் செய்து வருகின்றதும் பிள்ளையார் பகவானை பூஜை செய்து வழிபட்டு வரவும், அதுவும் இரண்டாம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றதும் இந்த காலகட்டங்களிலே மார்கழிமாதம் என்பது இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் சென்று வருகின்றவர்களுக்கு மிகவும் நல்லதொரு பலனை கொடுக்கின்றது. இந்த மார்கழிமாதம் என்றாலே குளிர்ந்த மாதமாகவும் இந்த மாதம் முழுக்கவும் உங்களுடைய ராசிநாதன் திரிகோணத்திலே இருந்து லாபசானத்தை பார்வை செய்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே சிம்மராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடம் ருணரோண சத்ரு சாணத்திலே உங்களுடைய முயற்சி சாணாதிபதி பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற இந்த மா இந்த அமைப்பு என்பது ஒரு சிலருக்கு வம்பு வழக்கு கடன் நோய் எதுவாக இருந்தாலும் சுபபோகமாக அது மறைந்து நல்லதொரு பலன்களையும் ஒரு சில உயர்வுகளையும் தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பெற்று சுக்கிர பகவான் செவ்வாய் பார்வை செவ்வாய் பகவானை பார்வை செய்கின்ற செவ்வாயின் பார்வை என்பது உங்களுடைய முயற்சி சாணத்திலே மட்டுமல்லாது ஆறாம் இடத்திலேயும் ஆறாம் இடத்திலேயும் ஏழாம் இடத்திலேயும் செவ்வாய் பகவானுடைய பார்வை என்பது சுக்கிரனுடைய பார்வை வாங்கி பார்க்கின்ற இந்த அற்புதமான வேலைகளிலே இந்த கணவன் மனைவிகளால் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு, மன குட குடைச்சல்கள், ஒரு சிலருக்கு பிரிவினைகள் இருந்தவர்களுக்கும் இந்த சுக்கிர பகவானின் சேர்க்கை என்பது மிகவும் அற்புதமான. சுக்கிர பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வம்பு வழக்கு கடன் நோய் எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே உங்களுக்கு நல்லதொரு பலன்களை ஒரு சிலருக்கு அதிகமான கடனாக இருந்தாலும் அது சுப கடனாக இருந்து நீங்கள் தீர்க்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற, அதுவும் உங்களுக்கு தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு நாலாம் இடம் நாலாம் இடமாகவும் ஒன்பதாம் இடம் தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வையால் உங்களுக்கு ஆறாம் இடத்தையும் செவ்வாய் பகவான் உங்களுடைய முயற்சி சாணத்தையும் பார்வை செய்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற அனைத்தும் நல்லதொரு மாற்றங்கள். நீங்கள் தொடங்குகின்ற தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் இதிலே வேலை கிடைக்காதவர்களுக்கும் ஒரு சில வேலை கிடைக்கப் பெறுகின்றதும் ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கின்றதும் உங்களுக்கு சிம்ம ராசி லக்கணத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்திலே சர ராசியிலே மகர ராசி அதிபதி அஷ்டம ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது ஏழாம் இடத்திலிருந்து ராசி அதிபதி லக்கணத்தை பார்வை செய்கின்ற பொழுது இந்த மார்கழி பதினைந்து தேதி வரையில் ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் மார்கழி பதினைந்து தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்ற இந்த அமைப்பு என்பது கூட்டாளியாக இருந்தாலும் கணவன் மனைவிகளாக இருந்தாலும் ஒரு சில கருத்து வேறுபாடு, முணுமுணுப்புகள், தடை தாமதங்கள், மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்குகின்ற ஒரு அற்புதம் என்பது சுக்கிர பகவான் உங்களுக்கு முயற்சி சாணாதிபதி, பத்தாம் இடத்ததிபதி அவர் ஏழாம் இடத்திலே கேந்திர பலம் பெறுகின்ற அற்புதமான இந்த மாற்றமும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைவு என்பது அற்புதமான யோக பலன்களை அந்த ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு என்பது ஒரு சிலருக்கு வரன் அமையாதவர்களுக்கும் பேச்சுவார்த்தைகளிலே தள்ளி கொண்டு இருந்தவர்களுக்கும் வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பும், கணவன் மனைவிகளிலே கூட்டாளி உங்களுடைய பொதுமக்கள் பொது பொதுஜன தொடர்புகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக சிம்ம ராசி என்பதே சிம்மாசனத்தின் அமைப்பு போன்று இருக்கக்கூடிய அதிகமாக கடினமான உழைக்கக்கூடியவர்களாகவும் நீதி நேர்மை சத்தியத்திற்கு காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது திரிகோணத்தில் அமையப்பெற்ற இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது ராசிநாதன் பலமாக இருக்கின்றதும் விரையாதிபதி லாபசானத்திலே இருக்கின்றதும் ஒரு சிலருக்கு கிடைக்காத பணங்காசுகள், சகோதரனால் அன்பு ஆதரவுகள், இடமாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்றதும் தேவகுருவும் அசுரகுருவும் அசுரகுருய தேவகுரு பார்வை பெறுகின்றது என்பது ஆறாம் இடத்திலிருந்தும் ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை செவ்வாய் பகவானை பார்வைப்படுகின்றதும் சுப செலவுகள், சுப நிலவு நிகழ்வுகள், இடமாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக பத்தாம் இடம் சுபருடைய பார்வையிலே இருந்து உங்களுடைய தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை கேது பகவான் தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை கேதுவை குருவின் பார்வை பெறுகின்றதுனாலே உங்கள் குடும்பங்களிலே உங்களுடைய வாக்கு நல்லதொரு சித்தம் பெறுகின்ற ஒரு அமைப்பு நல்லதொரு ஆன்மீக சிந்தனைகளிலே பெறுகின்றது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றதும் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக சிம்மம் என்றாலே சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய நீதி நேர்மை சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட சிம்மாசனத்தின் அதிபதியும் திரிகோணத்திலே இருந்து லாபசானத்தை பார்வை செய்கின்ற அற்புதமான தாய் தகப்பனால் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. உயர்ந்த மனிதர்களால் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட உயர்வுகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாக லாபசானத்திலே விரையாதிபதி இருந்து உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்க்கின்றதும் ராசிநாதன் பஞ்சமசானத்திலே இருக்கின்ற இந்த அற்புதமான இந்த அமைப்பு என்பது இந்த மாதங்களிலே சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு நவகிரகங்களில் சஞ்சாரம் என்பது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. குருவின் பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் நல்லதொரு மாற்றங்களையும் இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேந்திர சாணங்களில் இருந்து பன் பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில் முதலீடுகளிலே அபார வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியவரும் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் புதன் பகவானும் பலம் பெற்று குரு பகவான் காரகன் என்று சொல்லக்கூடிய தனகாரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலே பலம் பெற்று இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய புத்திகாரகன் புதன் பகவான் மாமனை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமாகிய நாலாம் இடத்திலே பலம் பெற்று குருவை பார்க்கின்றதும் குரு புதனை பார்க்கின்றதும் இரண்டு பதினொன்று தொடர்புகளும் தொழில்களிலே இந்த மாதங்களிலே ஒரு சிலருக்கு வராத கடன்கள் வம்பு வழக்குகள் அனைத்தும் நல்லதொரு சுபபோக மாற்றங்களையும் பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது சகலத்தையும் ஒரு சில மாற்றத்தையும் உயர்வுகளையும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் தனவாக்கு குடும்பஸ்தானம் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. கேந்திர ஸ்தானங்களிலே புதன் பகவான் தனக்காரகனும் த தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் மூத்த சகோதரனை குறிக்கக்கூடிய புத்திக்காரகன் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று தனக்காரகன் குரு பகவான் புதனை பார்க்கின்ற அற்புதமான உங்களுடைய எடுக்கின்ற முடிவுகளாக இருந்தாலும் வேலை தொழில்களாக இருக்கா இருந்தாலும் வெளியூர் வெளிநாடு சென்று வருகின்றதற்கு அற்புதமான கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் காற்றாசியிலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பூர்வீகத்திலே நல்லதொரு குலதெய்வங்களின் அருள் கிடைக்கின்ற ஒரு மாதமாக இந்த குளிர்ந்த மார்கழி மாதங்களிலே சகலத்தையும் வெல்லக்கூடிய அரசியல் தொழில்களிலே சினிமா துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் இந்த சிம்ம ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய திரிகோணத்தில் பலம் பெற்று லாபஸ்தானத்தை பார்க்கின்ற அற்புதமான அமைப்பும் பதினோராம் இடத்ததிபதியும் இரண்டாம் இடத்ததிபதி புதன் பகவானும் நாலாம் இடத்திலிருந்து தேவகுருவை பார்வை செய்கின்றதும் தேவகுரு புதன் பகவானை புத்திக்காரவனை பார்வை செய்கின்றதும் அற்புதமான மா மார்கழி மாதம் என்பது சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற யோக பலனை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது நேயர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.